ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்கியூஎல் ஃபங்க்ஷன்ஸில் TRIM அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனை பார்க்க போகிறோம். இந்த TRIM function என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து ஒரு லெட்டர்ஸ்க்கோ இல்லை வேர்ட்ஸ்க்கோ முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற அன்னெசரி ஸ்பேஸை வந்து இது ரிமூவ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு நேம் கொடுக்குறேன், முன்னாடி வந்து ஒரு 2 ஸ்பேஸு, சரிங்களா? இப்போ வந்து தென்காசி அப்படின்னு கொடுக்குறேன், அப்புறம் பின்னாடி ஒரு 2 ஸ்பேஸு. ஸோ இந்த மாதிரி என்கிட்ட ஒரு டெக்ஸ்ட் இருக்குது, இல்லை யூசர் வந்து ஒரு அப்ளிகேஷனில் இன்புட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்பேஸை ரிமூவ் பண்ணும். நமக்கு வந்து எல்லா டைம்லேயும் கேரண்டியாக சொல்ல முடியாது, யூசர்ஸ் வந்து எப்போதுமே லெட்டர்ஸை மட்டும்தான் டைப் பண்ணியிருக்காங்க, ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஸ்பேஸ் விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சில பேரோட ஹேபிட் வந்து அந்த ஸ்பேஸ் பார்னா அமுக்குற ஹேபிட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஒரு ஸ்பேஸ் அவங்க டச் பண்ண டச் பண்ண ஸ்பேஸ் பார் ஸ்பேஸ் விழ ஆரம்பிச்சுட்டே வந்துடும். ஸோ இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த TRIM function நம்ம யூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம SELECT TRIM, இதை என்ன பண்ணுறோம், இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறோம். ஸோ இப்படி கொடுத்துட்டு அஸ் TRIM function அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதோட மொத்தம் இப்போ லென்த்து ஆல்ரெடி நம்ம பழகியிருக்கோம் இல்லையா? ஸோ அதை யூஸ் பண்ணி இப்போ நம்ம கொடுத்த அந்த தென்காசி அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ லென்த் இருக்குன்னு செக் பண்ணுவோம், சரிங்களா? அடுத்து அந்த லென்த்துங்கிறத யூஸ் பண்ணிட்டு இந்த ட்ரிம்மை தூக்கி உள்ளே போட்டுருவோம். இந்த TRIM பண்ணதுக்கப்புறம் என்ன லென்த் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரியா? ஆஃப்டர் TRIM அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிடுவோம். இப்போ அதை கொடுத்துட்டு ஃப்ரம் டியூல் டேபிள், சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன ரீசன் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து அந்த ஸ்பேஸை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். It will remove the space, ஓகேவா? இது என்ன பண்ணும்னா, give you the length of the string or text. உங்களுக்கு எப்படி வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணும்னா, after remove the space, it will show you the length of the text.
சரிங்களா? இப்போ இதை நம்ம ரன் பண்ண போகிறோம். இது என்ன கிடைக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு தென்காசின்னு கிடச்சிருச்சு. ஏன்னா இது ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ரிமூவ் பண்ணிடும். ஸோ இதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் ஒன்று அந்த வேர்டை மட்டும் கொடுத்து லென்த்து கண்டுபிடிக்கிறோம். அப்புறம் TRIM பண்ணதுக்கப்புறம் அந்த வேர்ட்ஸில் எவ்வளோ லெட்டர் இருக்குங்கிறத கண்டுபிடிக்க, எவ்வளோ லென்த் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறது அந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா 11ன்னு காமிச்சிருச்சு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா 7ன்னு காமிச்சிருச்சு. ஏன்னா இந்த லெட்ரு வித்தவுட் ஸ்பேஸ், அதாவது ஸ்பேஸ் இல்லாமல் அந்த லெட்டர் மட்டும் கவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு 7 தான் வரும். வித் ஸ்பேஸோடு பார்த்தீங்கன்னா முன்னாடி 2 ஸ்பேஸும் பின்னாடி 2 ஸ்பேஸும் கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக 7 + 4 11 ஸ்பேஸ். ஓகேங்களா? 11 லென்த்து. ஸோ இப்போ இதை தான் அங்கே காட்டியிருக்கு. ஸோ இது கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கிறேன். Thank you all. Thank you. Bye.